அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? குறிப்பாக குரு பகவான் தற்போது மேசராசியில் சஞ்சரிக்கிறாரு. ஆனால் கூடிய விரைவில் தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்க இருக்கிறாரு. அதற்கு முன் உள்ள இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதிக்குள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இவை நடந்தே தீருங்க. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? குறிப்பாக கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பகவானுடைய இந்த மேசராசி சஞ்சாரத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவியர், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்திரன் உட்பட 30 முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்கள்ல நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியராக திகழக்கூடியவர் குரு பகவான். குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து 5, 7, 9 ஆகிய ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான். வியாழன், பிரகஸ்பதி, பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு. அதிச்சாரம், வக்ரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத ஒரே கிரகம் இவர் மட்டும்தான். தவத்தினாலும் பக்தி, ஒழுக்கம், நேர்மை, வைராகியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்மஞானிகள், பக்தியில் உயர்ந்த பாகவதத்தோர் தர்மர்கள், அறிவினால் உயர்ந்த மாமேதைகள், தர்ம நெறியிலிருந்து சிறிதும் பிறலாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மாமன்னர்கள், கற்பிற்சிறந்த பதிவிரதைகள், நால் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள், பசுக்கள், பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இரக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனன கால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும். ஜனன கால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவங்களின் சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி, உயர் பதவி, உத்தமையான கற்பில் சிறந்த மனைவி, அன்பான கணவர், நேர்மை, அன்பாக பேசும் திறன், ஒழுக்கம், மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேறு பெற்றவர்கள் குரு பகவானுடைய பார்வை பெற்றவர்கள். சூரியன், சந்திரன், செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள். புதனும் சுக்கிரனும் பகை கிரகங்கள். மீனம், தனுசு ஆகிய இரண்டு ராசிகளும் இவரது ஆட்சி வீடுகளாகும். கடகம் இவரது உச்ச ராசியாகும். மகரம் நீச்ச ராசி. ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நன்மைகளை வாரி வழங்குவதில் வல்லவராக திகழக்கூடியவர் குரு பகவான். ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான 5ஆம் இடத்தில் சுபபலம் பெற்றிருந்தாலும் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனம், கங்காஸ்தான பாக்கியம், புண்ணிய நதிகளின் தரிசனம் ஆகியவை கிடைக்கும். தெய்வீக பெருமை பெற்ற குரு பகவானுடைய பிரதிய தேவதை சதுர்முக பிரம்மா. வியாழக்கிழமை திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜரையிலோ தவறாது தினமும் நெய் தீபம் ஏற்றி வைத்து வேதவியாச பகவான் பத்ரி ஆசிரமத்தில் அருளிய ஸ்லோகங்களை சொல்லும் போது எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஸ்வர்ண சர்வ ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். குரு பகவான் ஒரு ராசியை கடப்பதற்கு சுமார் 12 மாதங்களை எடுத்துக்கொள்வார். ஒவ்வொரு ஆண்டும் இவர் ஒவ்வொரு புனித நதியில் இருப்பதாக புராணங்கள் கூறப்படுகின்றன. ஒரு நதியுடன் குரு பகவான் இணையும் அந்த ஒரு வருட காலம் அந்த நதியினுடைய புஷ்கரம், அதாவது புண்ணிய காலம் என புராதன நூல்கள் விவரிக்கின்றன. இவற்றில் புனித நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி ஒன்று சேரும் பிரயாகை சேஸ்திரத்தில் குரு இணையும் புஷ்கர விழா உலக பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேச ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல கன்னி ராசியைச் சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வீரியம் நிறைந்த சனி பகவான் கும்ப ராசியில் சுபபலம் பெற்று அனுகூலமாக சஞ்சரிக்கும் நிலையில உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானமாகிய மேச ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறாருங்க. இது அனுகூலமான மாறுதல் என்றெல்லாம் சொல்ல முடியாதுங்க. ராகுவினுடைய நிலையும் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. சூரியன் அவரது உச்சகதியில் இருக்கும் நிலையில குருவும் இணைவது குடும்பத்தில் மண்பண பிரச்சனை ஏற்படக்கூடுங்க. வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருந்திருக்கும். இருந்தால் தற்போது குரு பகவான் கூடிய விரைவில் ரிஷப ராசியை நோக்கி நகர இருப்பதால அதற்கு முன் உள்ள காலகட்டங்களில் என்ன மாதிரியான இன்னல்களை எல்லாம் ஏற்படுத்தினாரோ அவற்றிற்கெல்லாம் மாறாக சில நல்ல முன்னேற்றங்களை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காருங்க. குறிப்பாக கன்னிராசினியர்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. கன்னிராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய இந்த மேசராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வேலைக்கு சென்று வரும் கன்னிராசி அன்பர்கள் தங்களுடைய அன்றாட பணிகள் அதிக கவனத்துடன் செயலாற்ற வேண்டியது மிக மிக அவசியம் என கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், குரு மற்றும் ராகு ஆகிய கிரகங்கள் சஞ்சரிப்பதால தொழிற்சாலைகளில் பணியாற்றி வரும் ஊழியர்கள் இயந்திரங்களை கையாளும் போது அதிக ஜாக்கிரதையாக இருப்பது மிக மிக அவசியங்க. விபத்துகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருந்திருக்கும். ஆனால் தற்போது கூடிய விரைவில் குரு பகவான் ரிஷபராசி நோக்கி நகர இருப்பதால உத்தியோகஸ்தர்களுக்கு என்ன மாதிரியான இன்னல்கள் எல்லாம் ஏற்பட்டதோ அவற்றிலிருந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. குறிப்பாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கும் கூட பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய இந்த சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் ஓரளவே சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. நியாயமற்ற போட்டிகள் கடினமாக இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள தினமும் நீங்கள் போராட வேண்டியிருக்குங்க. பல தருணங்களில் நிதி பற்றாக்குறை ஏற்படக்கூடுங்க. சக கூட்டாளிகளுடன் கருத்து வேறுபாடு உருவாவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. கடனுக்கு சரக்குகள் அனுப்புவதை குறைத்துக் கொள்ளுங்க.
குறிப்பாக கடன் பொருட்களை அனுப்புவதற்கு முன்னர் முன்பணம் வாங்கி கொண்டு சரக்குகளை அனுப்புவது மிக மிக நல்லதுங்க. தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது. கன்னிராசி சேர்ந்த கலைத்துறையினருக்கு பகவானுடைய இந்த மேசராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணங்கள்ல எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கைக்கு கிடைப்பதில் ஏற்பட்டு வந்த தாமதங்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே உங்களுடைய வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இதனால் வருமானம் அதிகரிக்க இருக்குது. உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொள்ள ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக குரு பகவானுடைய இந்த மேசராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணங்கள்ல அரசியலில் ஈடுபட்டுள்ள பிரமுகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் பல பிரச்சனைகள் ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய நன்மைக்கு எங்க கட்சியில் எவரையும் முழுமையாக நம்ப வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது மிக மிக அவசியமானதாக அமைஞ்சிருக்குது. கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற பல சிந்தனைகளினால் பாடங்களை மனதை ஒன்றி செலுத்த இயலாத மனநிலை ஏற்படும். இது மாதிரியான நேரங்களில் இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்துவது அவசியமானதாக அமைஞ்சிருக்குது என்பதை பகவானுடைய சஞ்சார நிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி நிகழக்கூடிய தருணங்களில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலையில் கந்த சஷ்டி கவசம், சுந்தரகாண்டம், ஸ்ரீமத் நாராயணியம் ஆகியவற்றில் எவை முடிகிறதோ அவற்றை படித்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை குறிப்பாக குரு பகவானுடைய மேசராசி சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.